அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். நாளைக்கு மார்ச் மாசம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நாளைய நாள் கோடியில வரக்கூடிய ஒரு அபூர்வ நாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. நாளைய நாள்ல பல அற்புதமான சேர்க்கை நமக்கு இருக்கு. அதுல முக்கியமான முதல் சேர்க்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்துல அபிஜித் நட்சத்திரம் வருது. பொதுவா அபிஜித் நட்சத்திரம்னாலே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நேரம்னே சொல்லலாம். மாசத்துக்கு ஒரு முறை நமக்கு வரும். இந்த நேரத்துல நாம செய்யக்கூடிய செயல்களுக்கும் பரிகாரங்களுக்கும் வழிபாடுகளுக்கும் நமக்கு வெற்றி கிடைக்கும். இப்படிப்பட்ட அபிஜித் நட்சத்திரம் பிரம்ம முகூர்த்த நேரத்துல வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இப்ப நான் சொல்ல போற ஒரே ஒரு வரிய மட்டும் 11 முறை நீங்க எழுதினாலே போதும். நீங்க நினைச்ச காரியம் நிச்சயமா உடனடியா நிறைவேறும். நீண்ட நாட்களா நிறைவேறாத வேண்டுதல்கள் இருக்கிறவங்க கூட இந்த நாள்ல தவறாம இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. உங்க வேண்டுதல்ல இருக்கக்கூடிய தடைகளும் தோஷங்களும் நீங்கி உங்க வேண்டுதல் நிறைவேறதுக்கான வழி உங்களுக்கு கண்டிப்பா உடனடியா கிடைக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இது அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் நம்ம முருகப்பெருமான். நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடனும் நோய்களும் தீரணும்னா கட்டாயமா இந்த அங்காரகனோட அருள் நமக்கு தேவைப்படும். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாள் நமக்கு விசேஷமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. அடுத்ததா இந்த நாள்ல பல அற்புதமான சேர்க்கை நமக்கு இருக்குன்னே சொல்லலாம். அது என்னன்னு ஒவ்வொன்னா இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அபிஜித் நட்சத்திரம் இருக்கு. இந்த அபிஜித் நட்சத்திரத்தை பத்தி பல பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல நாம செய்யக்கூடிய செயல்களுக்கும் பரிகாரங்களுக்கும் நமக்கு கை மேல பலன் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். அந்த வகையில நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேருக்கே இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் நல்ல பலனை கொடுத்திருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த நாளை தவற விடாதீங்க. நாளைக்கு காலையில 4:15 இருந்து 4:39 வரைக்கும் மொத்தமா 24 நிமிஷம் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் இருக்கு. சரி, அடுத்ததா பாத்தீங்கன்னா நாளைய நாள்ல நமக்கு ஏகாதசி திதி இருக்கு. இது பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அபிஜித் நட்சத்திரத்தை கிருஷ்ணர் அவரோட மயில் இறகுல மறைச்சு வச்சதா சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் கிருஷ்ணரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா நாளைய நாள்லயே ஏகாதசி திதி வர்றது இன்னமுமே விசேஷமானது. அடுத்ததா பாத்தீங்கன்னா நாளைக்கு நமக்கு திருவோண நட்சத்திரம் இருக்கு. இது பெருமாளுக்கு உகந்த நட்சத்திரம். ஏகாதசி திதியோட சேர்ந்து வரக்கூடிய திருவோண நட்சத்திரம் கூடுதல் சிறப்பு. அதுவும் அபிஜித் நட்சத்திரத்தோட சேர்ந்து வர்றது இன்னமுமே விசேஷமானது.
அடுத்ததா நாளைய நாள்ல 11 11ங்கிற சேர்க்கை நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு ஏகாதசி திதி இருக்கு. இது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 11வது திதி. அதே மாதிரி நாளைக்கு பங்குனி மாசம் 11ஆம் தேதி. அந்த வகையில 11 11ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த ஏஞ்சல் நம்பர் நல்ல ஒரு ஆரம்பத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா நாளைய நாள்ல 7 7ங்கிற சேர்க்கையும் நமக்கு இருக்கு. நாளைக்கு தேதியும் 25, இந்த வருஷமும் 25. 25ங்கிற நம்பரோட கூட்டுத்தொகை 7. அந்த வகையில 7 7ங்கிற சேர்க்கையும் இருக்கு. இன்னும் சொல்ல போனா 25 25ங்கிற போர்ட்டலும் நமக்கு நாளைக்கு ஓபன் ஆயிருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா நாளைக்கு 9 9ங்கிற சேர்க்கையும் இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, இது செவ்வாய் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். செவ்வாய் பகவானுக்குரிய நம்பர் 9. அதே மாதிரி இந்த வருஷம் 2025, அதோட கூட்டுத்தொகை நமக்கு 9. இப்படி நாளைய நாள் பல அற்புதங்கள் நிறைஞ்ச ஒரு அபூர்வ நாளா அமைஞ்சிருக்கு. அந்த வகையில இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே 2 வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நாளைக்கு அதிகாலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்துல இந்த 2 வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு நீங்க தண்ணீரை குடிச்சாலே போதும். நடக்காதுன்னு நினைச்ச காரியம் கூட உடனடியா நிறைவேறும். என்ன வரம் கேட்டாலும் இந்த தேவதை ஒரு சில மணி நேரத்திலேயே உங்களுக்கு கொடுத்தே தீரும்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான 2 வார்த்தையை பத்தி முதல் வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது வீடியோல நாளைக்கு அபிஜித் நட்சத்திரம் இருக்கக்கூடிய டைம்ல உங்க பர்ஸ்ல இதை மட்டும் வச்சாலே போதும். நீங்க கேட்ட பணம் நாளைக்கே உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். ஜாக்பாட் அடிக்கும்னே சொல்லலாம். அவசர பண தேவை இருக்கிறவங்களும் தீராத கடன் பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை தவற விடாதீங்க. இப்படி பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்றதுக்காகவும் ரெண்டாவது பரிகாரம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த 2 வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நாளைய நாள்ல செய்ய வேண்டிய எழுத வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு வரி மந்திரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த மந்திரத்தை நாளைய நாள்ல 11 முறை 11 டைம்ஸ் மட்டும் நீங்க எழுதி என்ன வரம் கேட்டாலும் உடனடியா உங்களுக்கு கிடைக்கும். நீங்க நினைச்ச காரியம் அப்படியே நிறைவேறும். இதுல முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம், நியாயமான கோரிக்கைகளை வைக்கணும். இப்ப நான் சொல்ல போற இந்த ஒரு வரி சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் எழுதணும். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் எழுதலாம். ஆனா பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தா எழுத வேண்டாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். மத்தபடி இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். அதே மாதிரி குறிப்பிட்ட ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க.
உங்களுக்காகவும் வேண்டுதல் வைக்கலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் வேண்டுதல் வைக்கலாம். உங்களுக்கு எந்த வேண்டுதல் இருந்தாலும் சரி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்ப இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நான் முன்னாடி சொன்ன அபிஜித் நட்சத்திர நேரத்துல நீங்க செய்யலாம். அதாவது நாளைக்கு காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல. அப்படி இல்லைன்னா நாளைக்கு 11:11ங்கிற சேர்க்கை இருக்கிறனால நாளைக்கு காலையில 11 மணி 11 நிமிடத்துக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய ஆரம்பிங்க. அப்படி இல்லைன்னா நாளைக்கு நைட்டு 11 மணி 11 நிமிடத்துக்கும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். இப்படி குறிப்பிட்ட ஒரு நிமிஷம் பார்த்து உங்களால செய்ய முடியலன்னா பரவாயில்லை, நாளைக்கு காலையில 11 மணியில இருந்து 11 மணி 59 நிமிடங்களுக்குள்ள, நைட்டும் 11 மணியில இருந்து 11 மணி 59 நிமிடங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு ஒண்ணு பிரம்ம முகூர்த்த நேரத்துல வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரம், அப்படி இல்லைன்னா காலையில 11 மணி 11 நிமிடங்களை பயன்படுத்திக்கிறதுக்கு பாருங்க. சரி, இப்ப இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, மந்திரங்களை எழுதுறதுக்கு ஏதாவது நோட்புக் வச்சிருந்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி எந்த நோட்புக்கும் உங்ககிட்ட இல்லைன்னா கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர் எதை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க வீட்டுல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. பூஜை அறைக்கு முன்னாடி உட்கார்ந்து செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்க சுத்தமா இருக்கீங்கன்னா எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் கிருஷ்ணர்கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலை சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய கிருஷ்ணருக்கான ஒரே ஒரு வரி மந்திரத்தை 11 முறை நீங்க எழுதிக்கோங்க. இந்த சக்தி வாய்ந்த மந்திரம் நம்ம வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுக்கும். அந்த மந்திரம் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமக. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமக. இந்த மந்திரத்தை 11 முறை 11 டைம்ஸ் எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை உங்க வேண்டுதலை சொல்லி கிருஷ்ணர் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த நோட்புக்கை பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. மந்திரங்களை எழுதக்கூடிய நோட்புக்ல எழுதி இருந்தீங்கன்னா அதை எப்பயும் எந்த இடத்துல வைப்பீங்களோ அந்த இடத்துலயே வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்க பேப்பர்ல எழுதி இருந்தீங்கன்னா இந்த பேப்பரை ஒண்ணு பூஜை அறையில வைங்க, அப்படி இல்லைன்னா பீரோல கூட நீங்க வச்சுக்கலாம். ஆபீஸ்ல இருந்து உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னா ஹேண்ட்பேக்ல, பர்ஸ்ல இப்படி எங்க வேணாலும் வச்சுக்கோங்க. இந்த பேப்பரை நீங்க எதுவுமே செய்ய தேவையில்லை. இந்த பேப்பர்ல எழுதி வச்சிருக்கக்கூடிய வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல நீங்க தூக்கி போட்டுருங்க. இந்த பேப்பரை எரிக்காம அப்படியே கூட வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமாவும் நீங்க வச்சுக்கலாம். இதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. அற்புதமான சேர்க்கைகள் நிறைஞ்சு இருக்கக்கூடிய நாளைய நாளை தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.